நம்ம தூத்துக்குடி பனிமய மாதா திருவிழாவுக்கு வந்து போக முடியலன்னா கூட பொருட்காட்சியாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி வந்து பிளான் பண்ணி கிளம்பியிருந்தோம். ஸோ வந்து சாட்டர்டே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும் அந்த மாதிரி வந்துட்டு கிளம்பியாச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் ஏறியாச்சுங்க. ஸோ ஷேர் ஆட்டோவில் ஏறும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து யோசிச்சுட்டே இருந்தோம். அண்ட் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா புல்ல நடக்கிற ஆரம்பிக்கிற இடத்துலேருந்தே உங்களுக்கு அழகழகான மாலைகள்லேருந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கடைகள் வந்து அங்கேருந்தே ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு இந்த ஏரியாவில் நிறையா பேங்க்ஸ்லாம் இருக்குது. தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க்காக இருக்கட்டும், ஆப்போசிட்டில் ஸ்டேட் பேங்க்னு ஒட்டுமொத்த பேங்க் ஏரியாவும் இந்த பீச் பக்கத்தில் இருந்துச்சு. அதுவும் நல்லா தான் இருந்தது. அந்த இடத்த பார்க்கும்போதே நிறைய நிறைய ஏடிஎம்க்காகவே வந்து ஏடிஎம் சென்டர்லாம் அங்கே இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இது அந்த பானைகள் வந்து செஞ்சுருக்கிற அந்த அழகான கலை பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம், கைவினை பொருட்கள் மாதிரி செஞ்சுருக்காங்க. இந்த டெக்கரேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இந்த விஷுவல்ஸ் நான் பார்க்கும்போது விக்டோரியா சாலையிலேருந்து அந்த டேன் ரவுண்டில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேட் பேங்க் பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டேட் பேங்க்கும் வந்து இங்கே இருக்குங்க. இது ஒவ்வொரு தடவை திருவிழா பார்க்கும்போது இந்த ஸ்டேட் பேங்க்கும் வந்து நமக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அண்டு இப்போது இங்கே வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்கள் வந்து எல்லா பொருட்களுமே வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பொருட்கள்லேருந்து வளையல்லேருந்து எல்லாமே வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அண்ட் நிறையா சின்ன பசங்களுக்கெல்லாம் வந்து வாங்குற மாதிரியுமான விஷயங்கள் நிறையாவே இருந்துச்சு. அண்ட் அதுக்கு அப்படியே தாண்டி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பொம்மைகள், அழகழகான பொம்மைகள், இதெல்லாம் வந்து எது எடுத்தாலுமே நூறுரூபா அப்படின்னு சொல்லி இருந்து வச்சுருந்தாங்க. அண்டு ஒரு சில பொம்மைகள் தவிர, நம்ம பெரிய பொம்மைகளை தவிர மீதி எல்லாமே கிட்டத்தட்ட நூறுரூபா அந்த மாதிரி வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக ஆசைப்பட்ட ராட்டினத்துக்கு வந்து வந்தாச்சுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்ட்டிசிபேட் பண்ணது ஒரே ஒரு ராட்டு தான். ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்துட்டு இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருந்தது தான். இதுக்கே வந்து ஒன் டுவெண்ட்டி. ஸோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே கொஞ்சம் தலையெல்லாம் கிறுக்குன்னு வந்ததுனால அதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே நிறைய கடைகள் இருந்தது. ஒரு அஞ்சு மணி அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் கூட்டங்கள்லாம் வர ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் காலியாக இருக்கிறதுல எல்லாமே ஈவினிங் ஆறு ஏழு மணிக்கு மேலே தான் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ எனிவே நம்ம வந்து பஜ்ஜி கடை எல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து ஒரு உருளைக்கிழங்கு அந்த ரிங் வந்து நம்ம சாப்பிடணும்னு சொல்லி அதை வந்து ஆரம்பிச்சா சாப்பிட்டாச்சு. வந்து எண்பது ரூபாங்க ஒரு ஒரு உருளைக்கிழங்கோட ரிங்கை வந்து அது சாப்பிட்றதுக்கு எயிட்டி ருபீஸ். அதை வாங்கி கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருந்தது. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு அண்ட் ஃபைனலாக எயிட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கான அந்த ராட்லேயும் வந்து ஏறி உட்காந்து அழகாக ஃபன் பண்ணியாச்சு. கொஞ்சம் மேலே போகும்போது லைட்டாக குடல் வந்து ஏதோ வெளியில் வர்ற மாதிரியே தான் லைட்டாக ஃபீல் இருந்துச்சு. அதோட அந்த ராட்டோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராட்டை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தாச்சு. அண்ட் நைட்டு வந்து லைட் லேம்ப் ஆன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. ஒவ்வொரு விஷுவல்ஸும் வந்து பார்த்துக்கும்போது தெரியும். நான் ரொம்ப கம்மியாக தான் வீடியோ எடுத்தேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அண்ட் ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இங்கே தாங்க ஸ்னோ வேர்ல்டு. ஸ்னோ வேர்ல்டுக்கு ஒரு ஆளுக்கு நூறுரூபா டிக்கெட்டு. ஸோ இந்த ஸ்னோ வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது செல்லுன்னு ஐஸ் கட்டிலாம் கீழே கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துக்குள்ளே இந்த குட்டீஸ் வேறு லெவல் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்கங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அவங்க எல்லா சாங்குக்குமே வேறு மாதிரியான ஒரு வைப் பண்ணி ஆடிட்டே இருந்தாங்க. அது செமையாக இருந்துச்சு. அவங்களோட சேர்ந்து நானும் வந்து ரெண்டு மூணு பாட்டுக்கு டான்ஸ்லாம் ஆடிட்டு ரொம்பவே அழகாக வந்து அந்த ஃபன் பண்ணி அந்த ஈவெண்ட்டை வந்து முடித்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த கிட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உண்மையாகவே டான்ஸ் ஸ்கூல்லாம் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. சரி, அவங்க லெவலுக்கு நமக்கு டஃப்பாக கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரத்தில் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாச்சுங்க. அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஒருத்தர் அவங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு டான்ஸ். அது பொண்ணுக்கு வந்து எப்படி ஸ்டெப் ஆடுறதுங்கிற மாதிரி பொண்ணு டான்ஸ் ஆடுறாங்க. அப்பா வந்து பார்த்துட்ருப்பாரு. அப்புறம் அவரும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபன் பண்ணார். அவருமே வந்து டான்ஸ் ஆட ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்ச நேரமாக இனிஷியலாக வந்து இந்த டான்ஸை யாரெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து நம்மளும் டான்ஸ் ஆடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த விஷயத்த முடிச்சுட்டு அண்ட் இங்கே வந்து இந்த தாத்தா வந்து இந்த பலூன் இதை வந்து ஊதிட்டு இருந்தாருங்க. அந்த ஊதின விஷயம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பபுள்ஸ்லாம் அதை வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோதான், நம்மளுடைய பயணம் வந்து முடிவுக்கு வந்துச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு மூணு விஷயங்கள் தான் பார்த்தோம். அண்டு கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ண வேண்டியதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நேரம் ஆக ஆக ஒரு அஞ்சு மணிக்கு பார்த்த இடத்துல யாருமே இல்லாத இடத்துல ஏ ஆக நேரம் ஆக ஏழு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அலை ரெண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. அண்ட் சூப்பராக இருந்துச்சு பனிமய மாதா திருவிழா. அண்ட் நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக திருவிழாவுக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். வேறு லெவலில் ஃபன் பண்ணுங்கள். ஸ்னோ வேர்ல்டு மறக்காதீங்க, மறக்காதீங்க. All the best.